என் அன்பு பிள்ளையே, ஏன் இப்படி இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும் ஏன் குழந்தையே? உன் saiappa மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன் எல்லா பிரச்சனையையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறினேன். பிறகு உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஏன் இந்த நடுக்கம்? ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகின்றார். அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா, நம் Sai நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்று யோசித்து சந்தேகப்படுகின்றார். இது ஏன் தங்கமே? இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நானே கொடுத்தேன். இப்பொழுது உள்ள பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வை கொடுக்க மாட்டேனா? ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகிறா? உன் Sai உனக்கான அனைத்தையும் சரியாக்குவேன். நிச்சயம் என்னை உயிராய் நினைக்கும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்குள் இப்போதெல்லாம் எதையோ இழந்ததைப் போன்ற ஒரு தோற்றம், போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறார். இப்போது உள்ள சூழ்நிலைகள் உனக்குள் இருந்த நம்பிக்கை எனும் கண்ணை மறைக்கின்றது. நீ தளராதே. இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவில்லை. ஆனால் நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் உனக்கு யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கின்றார்? உன் மீது உரிமையில் தானே கூறுகின்றார்கள். அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள். அதிலேதும் தவறில்லை. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும் குழந்தையே. அதை நீ கண்டிப்பாக உணர்வா. ஏன் saiappa நான் இப்படி இருக்கின்றேன் என்று என்னிடம் வேண்டுகின்றான். நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கின்றது. இதில் உன் தவறு ஏதும் இல்லை குழந்தையே. நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும். நீங்கள் இப்படி சொல்கின்றீர்கள், ஆனால் எதுவுமே மாறவில்லையே என்று தானே நினைக்கின்றார். உனக்கான நல்ல நேரம் வரும் என்று தான் நம்பிக்கையாய் கூறுகின்றேன். அது போலவே நீயும் நினை, உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று. நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து புலம்புகின்றார். யாரும் இவ்வுலகில் தனியாக இல்லை குழந்தையே. எல்லோருக்கும் இந்த உலகம் என்பது பொதுவானது. யாரிடமும் அதிகம் எதிர்பார்க்காதே. அது உன்னை ஏமாற்றத்தில் தள்ளி இந்த நிலைமையில் தள்ளி இருக்கின்றது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் உயிராய் நீ மரியாதை செலுத்தும் உன் Sai துணை எப்போதும் உனக்கு உண்டு. கலங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. அந்த அன்பு என்னிடம் இருந்து எப்போதும் உனக்கு கிடைக்கும். நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல், நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைத்தான் என்று.
எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவராகிவிடுவீர்கள். வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிடவே வருகின்றன. மனம் தளராதே. உன் பயம் எதிரிக்கு தைரியம், உன் அமைதி அவனுக்கு குழப்பம். நீ உண்மையாக இருந்தும் ஒதுக்கப்பட்டால் இழப்பு உனக்கல்ல, உன்னை ஒதுக்கியவருக்கே என்பதை புரிந்து கொள். வாழ்க்கையில் உயர பறக்க நினைப்பது தவறல்ல, உடனே பறக்க நினைப்பது தான் தவறு குழந்தையே. உன் நிலை தெரியாமல் காயப்படுத்துபவர்களை விட உன் நிலை என்னவென்று தெரிந்தே காயப்படுத்துபவர்கள் தான் இங்கு அதிகமாக இருக்கின்றனர். நீ என் பிள்ளை, உனக்கு நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த முடிவு எடுத்தாலும் அதில் தெளிவாக இரு. அது உனக்கே சாதகமாக்கி தருகின்றேன். யாமிருக்க பயமேன் உனக்கு? நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம் மட்டும்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். அன்பு எதையும் எதிர்பார்க்காது, எதையும் கேட்காது, எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும். சில பிரச்சனைகள் பேசினால் தீரும், சில பிரச்சனைகள் பேசாமல் இருந்தாலே தீரும். தேவையில்லாததை தேவையாக நினைப்பதால் தான் தேவையானது தேவையில்லாததாக ஆகிவிடுகின்றது. உன்னை குறை கூற ஒருவன் இருந்தால்தான் உன் பயணம் அடுத்த கட்டத்திற்கு நகரும். கலங்காதே தங்கமே. வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயமடைகின்றாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவையைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பதும் யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்த்தால்தான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்களும் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை அதனால் எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனமடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக 3 மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அழகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டு இருக்கும். கழுகு தன் 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும் குழந்தையே. உணவு வேண்டும். அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மனதைரியம் நிறைந்து வாழும். அதை போல நீயும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வலிகள் சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் முடிந்து போயின. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடு நம்பிக்கையோடு இரு. நானும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வை. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். கவலை கொள்ளாதே. உனது அற்புதமான எதிர்காலத்திற்கு இந்த Sai பொறுப்பு. உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. உன்னுடன் இருந்து வாழ வைக்கும். உன்னை யாராவது முட்டாள் என்று கூறினால் வருத்தப்படாதே. அவர்களிடம் தைரியமாக சொல். முட்டாள் ஏமாறுவானே தவிர யாரையும் ஏமாற்ற நினைக்க மாட்டான் என்று. மனிதனாக வாழ்வது பெரிதல்ல, மனிதாபிமானத்துடன் வாழ்வது தான் மிகப்பெரியது. உதிராமல் இருக்கும் வரையே அழகு. மலர்கள் மட்டுமல்ல, உறவுகளும் தான். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன்னை அவதூறாக பேசினார்கள் என எண்ணி கவலை கொள்ளாதே. அநியாயத்திற்கு 1000 வழக்கறிஞர்கள் உண்டு. நியாயத்திற்கு நீ வணங்கும் கடவுள் மட்டும் உனக்கு துணையிருப்பார். வேஷம் நிறைந்த பாசம் மதிக்கப்படுகின்றது. உண்மை கலந்த நேசம் வீசப்படுகின்றது. இந்த கலிகாலத்தில் மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலி ஆகின்றான் என்பதை மறந்து போகாதே. காலத்தின் கணக்கை இறைவனை தவிர எவராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய். மாற்றத்தை இறைவன் பார்த்துக் கொள்வான். ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது குழந்தையே. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் மாறாது. எவ்வளவு சம்பாதித்தாய் என்பதை விட எவ்வளவு சந்தோஷமாக வாழ்கின்றாய் என்பதே முக்கியம். உழைப்பு உண்மையாக இருந்தால் உயர்வு தானே தேடி வரும். வாழ்வு சிறக்கும் தங்கமே. அமைதியாயிரு. ஒருவரின் நிறம், உயரம், எடை, ஏழ்மை நிலை ஆகியவற்றை வைத்து மதிப்பிடாதே. ஒரு நபரை அவரது நடத்தை, வேலை, கலாச்சாரம் மூலம் தீர்மானிக்கவும். மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாம். ஏனென்றால் மக்கள் பேசுவதை நீங்கள் ஒருபோதும் தடுக்க முடியாது. உங்கள் கர்மா, நோக்கம், மனிதநேயம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். எல்லாம் சரியாகிவிடும். உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவதை விட இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவது சிறந்தது. துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன் தங்கமே. விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன் வாழ்வில் நிம்மதியையும் மன அமைதியையும் நான் அளிப்பேன். உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகின்றது என்றால் வருத்தமடையாதே. அதைவிட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்காக ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. உனது கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது. கனவுகள் மேம்படப் போகின்றது. வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் தங்கமே. கஷ்டத்தில் இருப்பவன் தினமும் கடவுளை நினைப்பான். கஷ்டம் இல்லாதவன் தினமும் கடவுளை நினைக்க மறப்பான். கஷ்டத்தை ஏற்று வாழ கற்றுக்கொள். அது பல அனுபவங்களை உனக்கு கற்றுத்தரும். பொறுமையை பொக்கிஷமாக பெறுவார். தினமும் கடவுளின் நினைவாக இருக்கும் உனக்கு கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்காது தங்கமே. கடவுள் மட்டுமே நிரந்தரமாக உன்னுடன் இருப்பார். உனக்கானது உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த சாகியின் ஆசியோடு உனக்கானது அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. மிகப்பெரிய வாய்ப்பு. நீ மனம் வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட பெரியது குழந்தையே. இதை உணர்ந்து செயல்பட்டால் உன்னுடைய வாழ்க்கை இனிதாக அமையும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ வெற்றியின் உச்சத்தை நிச்சயமாக அடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம் இது. அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகின்றார். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் குழந்தையே. என் தங்கமே, கஷ்டங்களில் காயப்பட்டவன் ஒருபோதும் மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டான்.
உன்னை காயப்படுத்தியவர்கள் எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் அவர்களை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. ஒருபோதும் உங்களை நியாயப்படுத்திக் கொள்ள பிறரை காயப்படுத்தி விடாதீர்கள். உன் மௌனமே உன்னை வெறுப்பவர்களுக்கு சிறந்த பதில். அன்பின் ஏக்கம் சிலரை வலிமையாக்குகிறது, பலரை தனிமையாக்குகின்றது. நீ உள்ளத்தால் எவ்வளவு உயர்ந்தவன் என்பது கடவுளுக்கு மட்டுமே தெரியும். உன் எதிரிகளை குழப்பத்தில் அச்சுறுத்தும் மிக வலுவான ஆயுதங்கள் உன் மௌனமும் உன் பொறுமையும் தான் குழந்தையே. அவமானப்படும் போதும் அவமானப்படுத்தப்படும் போதும் கவலை வேண்டாம். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னைப் போல வாழ வேண்டும் என உதாரணம் காட்டுவார்கள். உன் தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு குழந்தையே. பணத்தால் கடவுளை கூட விலைக்கு வாங்கலாம். ஆனால் அவரின் அருளை அன்பால் மட்டுமே வாங்க முடியும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை நீ மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் நீ மாற வேண்டி வரும். நீ நீயாக இரு, நல்லபடியாக இரு, நல்ல மனதோடு இரு, நல்ல செயல்களையே செய், நல்லதே நடக்கும். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி உதவி செய். இரு கை உன்னை வணங்கும் கடவுளாக. அன்பாய் பேசுங்கள், உறவு நீடிக்கும். அறிவாக பேசுங்கள், உயர்வு நீடிக்கும். அளவாக பேசுங்கள், உரிமை நீடிக்கும். அழகாக பேசுங்கள், நட்பு நீடிக்கும். அர்த்தமாக பேசுங்கள், கண்ணியம் நீடிக்கும். அழுத்தமாக பேசுங்கள், தொழில் நீடிக்கும். அமைதியாக பேசுங்கள், ஆயுள் நீடிக்கும். மனம் திறந்து பேசுங்கள். ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். மனிதனைத் தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்துக் கொள்வது. எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அது போலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெற்றவர்களை வணங்காமல் புண்ணியம் சேராது குழந்தையே. என் வைரமே, நீ என்னை தாயா தந்தையா நண்பனாய் நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உனக்கு நிழலாக துணையிருப்பேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மனம் நரகத்தை சொர்க்கமாக்கும், சொர்க்கத்தை நரகமாக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டுவிடலாம். பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.